உள்ளத்திலே நீ இருக்க, உன்னை நம்பி நான் இருக்க, வெள்ளிமலையான் மகனே.
வீட்டில் திருச்செந்தூர் முருகன் படம் இருக்கா? அப்ப இந்த 2 பூவை வைத்து வழிபட்டு பாருங்க, நீங்க நினைச்சது நடக்கும். திருச்செந்தூர் முருகன் இல்லைங்க, எந்த முருகன் படமா இருந்தாலும் சரி, இந்த 2 பூல ஒரு பூ இருந்ததுன்னா கூட போதும். அதை 11 வாரங்கள் தொடர்ந்து இதை வைத்து வழிபட்டீங்க அப்படின்னா நீங்க நினைச்சது நடக்கும். அது என்ன அப்படிங்கிறத இந்த பதிவுல பார்க்கலாம். பூஜை அப்படிங்கிற சொல்லிலேயே பாருங்களேன், பூ அப்படிங்கிற எழுத்து இருக்கு. பூஜை அப்படின்னா பூ இல்லாமல் அது நிறைவு பெறுவதில்லை அப்படிங்கிறத தான் இது குறிக்குது. இறைவனுக்கு அர்ப்பணிக்கின்ற பொருட்கள்லேயே மிக சிறந்ததாக சொல்லப்படுவது மலர் தான். இந்த மலரானது நம்மளுடைய கோரிக்கைகளை இறைவன்கிட்ட கொண்டு சேர்க்கும் தன்மை கொண்டது. அதனாலதான் இந்த மலரை இறைவனுக்கு மிகவும் உகந்தது அப்படின்னு சொல்றோம். மலரை நம்ம இறைவனுக்கு அர்ப்பணிப்பதனோட இன்னொரு நோக்கம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா சரணாகதி. மலர்கள் எப்படி வலிமையற்று இறைவனோட பாதத்துல சரணாகதி அடையுதோ அதே போல நம் மனம் மலர்களை இறைவனுக்கு அர்ப்பணிக்க அர்ப்பணிக்க சரணாகதி அடைந்து விடும். கீதையில கண்ணன் எப்படி சொல்றாரு? கொஞ்சம் தண்ணீரும் மலரும் இருந்தாவே என்னை வழிபடுவதற்கு போதுமானது அப்படின்னு சொல்றாரு. இறைவனுக்கு அளிக்கும் பூக்களை கொய்வதற்கும் அதை எடுத்து வருவதற்குமே முறைகள் இருக்கு. இதை பெரிய புராணத்துல சொல்லப்பட்டுள்ளது. பூக்கள்லையுமே சத்துவ குணம், ரஜோகுணம், தமோ குணம் இருக்கக்கூடிய பூக்கள்லாம் இருக்கு. பூக்களோட அந்த நிறம், மனம் இதை வச்சு அதனுடைய தன்மையை வச்சு இந்த குணங்கள் சொல்லியிருக்காங்க. சத்துவ குணம் மற்றும் ரஜோகுணம் உள்ள பூக்களை தான் நம்ம இறைவனுக்கு கொடுக்கணும். ஆனா தமோ குணம் உள்ள பூக்களை குறிப்பிட்ட சில நாட்கள்ல தான் இறைவனுக்கு அர்ப்பணிக்கணும்னு சொல்லியிருக்காங்க. இந்த காட்டு புஷ்பங்கள் இருக்குல்ல, அதை இறைவனுக்கு எப்பயுமே அர்ப்பணிக்க கூடாது. அதே போல பூக்களை நீங்க கொடுக்குறீங்க கடவுளுக்குன்னா இந்த ஒரு தவறை நீங்க செய்யாதீங்க. கசங்கிய மலர்களையோ, ஏற்கனவே நம்ம பயன்படுத்தப்பட்ட மலர்களையோ, அல்லது காம்பு இல்லாம இருக்கக்கூடிய மலர்களையோ அந்த இறைவனுக்கு நம்ம அர்ப்பணிக்கவே கூடாது. அடுத்தது இந்த மல்லிகை, வெள்ளை தாமரை இதெல்லாம் இருக்குல்ல, இந்த மலர்களை தான் நம்ம சத்துவ குணம் உள்ள மலர்கள் அப்படின்னு சொல்றோம். ரோஜா, சிகப்பு தாமரை இருக்குல்ல, இந்த மலர்களை நம்ம ரஜோகுணம் உள்ள மலர்களாக சொல்றோம். இறைவனுக்கு பார்த்தீங்கன்னா நம்ம அபிஷேக பொருட்களை கொடுப்போம், அலங்கார பொருட்களாக இந்த பூக்களை கொடுப்போம், நெய்வேத்திய பொருட்களாக அதாவது பிரசாதம் செய்வதற்கு நிறைய பொருட்கள் கொடுப்போம். அதுலேயே இந்த பூ தான் மிக முக்கியமானதாக சொல்லப்பட்டிருக்கிறது. அதற்கு காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த பூக்கள் நம்மளை சுத்தி இருக்கக்கூடிய நல்ல தேவதைகளையும் தெய்வங்களையும் ஈர்க்கக்கூடிய சக்தி உடையது. அதனாலதான் இந்த மலர்கள் மிக முக்கியமான ஒரு பொருளாக இறைவனுக்கு சமர்ப்பிக்கக்கூடிய பொருட்கள்ல முக்கியமான பொருளாக சொல்லப்படுகிறது. தாதுரை மலர்கள் சிவனுக்கும் செம்பருத்தி மலர் விநாயகருக்கும் உகந்ததுன்னு சொல்லுவாங்க, கேள்விப்பட்டிருப்பீங்க. இந்த மலர்களோட நறுமணம் அந்த தெய்வங்களை ஈர்க்கும் சக்தி உடையதுன்னு சொல்லுவாங்க. அதே போல விஷ்ணுவிற்கு துளசியும் துர்கைக்கு பாரிஜாத மலர்களும் பிடித்தமானவை. ஸ்ரீராமருக்கு அரளிப்பூ, முருகனுக்கும் அரளிப்பூ மிக முக்கியமானதுதான், இல்லைன்னு சொல்ல. அதே போல ராமருக்கும் அரளிப்பூ முக்கியமானது. சூரிய பகவானுக்கு வில்வ மலர் பிடித்தது, நந்தியாவட்டம் பூ பைரவருக்கு உகந்தது அப்படின்னு சொல்லுவாங்க.
இப்ப முருகனுக்கு சாதாரணமா பாத்தீங்கன்னா எந்தெந்த பூக்கள் அப்படின்னு நமக்கு தெரிஞ்சது பாத்தீங்கன்னா மல்லிகை, முல்லை, சாமந்தி, ரோஜா, இதோட சூரியகாந்தி பூவும் பயன்படுத்தலாம்னு சொல்லியிருக்காங்க. ஆனா முக்கியமான 3 பூக்களை பத்தி நம்ம தெரிஞ்சுக்கிறது இல்ல. எந்த காரியம் தொடங்கினாலும் அந்த காரியம் எடுத்த எடுப்புல வெற்றி அடையணும்னு நினைக்காதீங்க. அதாவது சில பேர் ஒரு வேண்டுதல் வைப்பாங்க முருகன்கிட்ட. வேண்டுதல் வச்ச உடனே ச்சே இத்தனை வாரம் வேண்டுதல் வச்சேன் இன்னும் உங்களுக்கு நிறைவேறலையே அப்படின்னு ஒரு சலிப்பு வரும். தொடங்குனதே வெற்றி கிடைச்சிடணும்னு நினைப்போம். உடனே எந்த ஒரு செயல்லையும் வெற்றி கிடைச்சது அப்படின்னா அந்த தோல்விங்கிற கசப்பை சுவைக்கிறப்பதாங்க அந்த வெற்றியோட இனிப்பே நமக்கு நிலைச்சிருக்கும். அதனால முருகன் வந்து நம்ம சில சமயங்கள்ல சோதிப்பாரு, நம்மளோட மன வலிமையை சோதிச்சு பார்ப்பாரு. நமக்கு எவ்வளவு கஷ்டம் வந்தாலும் நீ தான் எனக்கு கதி, உன்கிட்ட ஒப்படைச்சிட்டேன், நீ எனக்கு வெற்றியை கொடு, நான் வேண்டுனதை நிறைவேற்று அப்படின்னு அவனை முழு சரணாகதி அடைஞ்சிங்க அப்படின்னா நிச்சயமா பயப்படாம இருங்க. நீங்க வந்து வேண்டுனது கண்டிப்பா நடக்கும். சரி, உங்களுக்கு தொழில்ல கஷ்டமா இருந்தாலும் சரி, வியாபாரத்துல நஷ்டமா இருந்தாலும் சரி, இல்ல வேறு வகையில உங்களுக்கு வாழ்க்கையில எந்த கஷ்டமா இருந்தாலும் சரி, எந்த தடையா இருந்தாலும் சரி, அதை வெற்றி அடையணும் அப்படின்னா இந்த பூவை முருகனுக்கு வைத்து வழிபடுங்க. சிவபெருமானுக்கும் இந்த பூவை நீங்க வைக்கலாம். நீண்ட நாளாக குழந்தை இல்லாம இருக்கிறவங்க இந்த பூவை முருகபெருமானுக்கு சாத்தி வழிபட்டீங்க அப்படின்னா நிச்சயமா உங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும். எல்லோருக்குமே வெற்றியை தேடித்தரக்கூடிய பூ எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா செண்பகப்பூ. இந்த பூ வந்து கடையில கிடைக்காது, கொஞ்சம் கடினமான விஷயம்தான். இருந்தாலும் உங்க தெரிஞ்ச பூக்கடைக்காரங்கிட்ட சொல்லி வச்சிங்க அப்படின்னா அவங்க தருவாங்க. குழந்தை பாக்கியம் இல்லாதவங்க தொடர்ந்து 11 வாரம் குழந்தை வரம் வேண்டி பிரார்த்தனை செஞ்சுக்கிட்டு இந்த முருகபெருமானோட படத்துக்கு இதை வச்சு வழிபட்டீங்க அப்படின்னா நிச்சயமா குழந்தை பாக்கியம் கிடைக்கும். சரி, 3 பூ முக்கியமான பூ, அது என்னென்ன அப்படின்னா, பொதுவா இந்த செவ்வாய்க்கிழமையில பாத்தீங்கன்னா முருகனை வழிபடணும் அப்படின்னா மிக முக்கியமான பூ எது அப்படின்னு பாத்தீங்கன்னா செவ்வரளி, செம்பருத்தி. செம்பருத்தி விநாயகருக்கு உகந்தது. செவ்வாய்க்கிழமையில முருகனுக்கு வைத்தீங்கன்னா மிக உன்னதமான ஒரு பூ. அதே போல வெற்றி பூ அப்படின்னு கேள்விப்பட்டிருப்பீங்க. அதாவது வெற்றி பூ அப்படின்னா வெற்றியை தரக்கூடிய பூ. வெற்றினா வெற்றின்னு அர்த்தம். இது இட்லி பூ தாங்க, வேற ஒண்ணும் இல்லை. இதற்கு இந்த வெற்றி பூ வந்து முருகனுக்கு மிக முக்கியமான ஒரு பூ. இதற்கு என்ன ஆதாரம் அப்படின்னு பாத்தீங்கன்னா கந்த சஷ்டி கவசத்துல வரும் பாருங்க, கடம்பா போற்றி கந்தா போற்றி வெற்றி புனையும் வேலே போற்றி, வெற்றி பூவை சூடக்கூடிய வேலே போற்றி. அந்த முருகனோட வேலுக்கு இந்த வெற்றி பூவை வைத்தோம் அப்படின்னா வெற்றி நிச்சயம். இந்த பூ வந்து எல்லோருக்கும் ஈஸியா கிடைக்கக்கூடியது. மீண்டும் அடுத்த காணொலியில் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.